இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் காங்கிரஸ், விசிகா, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய மூன்று கட்சிகளும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்குவாங்க. அதற்கு பிறகு இவர்களுக்கான நெருக்கம் ஏற்படும் அப்படின்ற பல்வேறு வகையிலான செய்திகள் ஊடகங்களை வெளியாகி கொண்டிருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளப் போவதில்லை அப்படின்னு திருமா அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு.
நானும் முதலமைச்சர் கனவு கொண்டிருக்கிறேன், எனக்கும் முதலமைச்சர் பதவி உண்டு, கனவு உண்டு அப்படின்னு.
அரசியல் கட்சி தொடங்கப் போகிறேன் என்ற அறிவிப்பிலிருந்து தற்போது அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்ற அந்த அறிக்கை வரை vijay அவர்கள் எடுத்த எல்லா விஷயமும் அரசியல் ரீதியாக பேசுபொருளாக மாறக்கூடிய சூழல் தான் தமிழக அரசியல் களத்தில் இருந்துகிட்டு இருக்கு.
இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று.
இதற்கு முன்னாடி கூட திருமா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, முதல்வர் ஸ்டாலின் தான் அந்த அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் தற்போது விஜயுடைய பெயரை அதில் இணைச்சிருக்காங்க. முதல்வருடைய பெயர் அதில் இடம்பெறாதது தனக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் அளிக்கும் விதமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று திருமா சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையிலேயே முதல்வரை நிராகரித்துவிட்டு இந்த இடத்தில் விஜயை கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு அதிருப்தியும் திருமா அவர்கள் அந்த டைம்ல தெரிவிச்சிருந்தாரு. திமுகவினர் தொடர்ந்து vijay அவர்களை தாக்கி சமூக வலைதளங்களில் பல்வேறு வகையிலான செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். தற்போது தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் விஜயும் திருமாவும் பங்கேற்பதாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியில திருமா தற்போது பங்கேற்க போவதில்லை என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான தகவல்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கு. ஏன் திருமா இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதை தவிர்த்திருக்கிறார், என்ன நடந்தது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான vijay விக்கிரவாண்டியில மாநாடு நடத்தினதிலிருந்து தற்போது வரை தமிழக அரசியல் களத்தில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத அளவிற்கு தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுடைய பேட்டிகள் இருந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து vijay அவர்கள் அரசியல் வருகைக்கு பிறகு பல்வேறு அதிரடியான கருத்துக்களையும் தன்னுடைய அறிக்கை மூலமாக தெரிவிச்சுட்டு வராரு. இது வரைக்கும் அவர் செய்தியாளர் சந்திப்பை நடத்தலை. இருந்தாலும் கூட தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் அறிக்கை மூலமாக இங்கே தமிழக அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில மாநாட்டில் பேசின அந்த விஷயத்தின் அடிப்படையில தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு தன்னுடைய மாநாட்டின் பேச்சு மூலமாக அழைப்பு விடுத்திருந்தாரு. தன்னோடு ஒத்த கருத்து இருக்கக்கூடிய நண்பர்களாக தன்னை நினைக்கக்கூடியவர்கள் கூட்டணிக்கு வரலாம், அப்படி கூட்டணிக்கு வருபவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பை அந்த பேச்சு மூலமா அவர் சொல்லியிருந்தாரு. இந்த பேச்சு விசிகாவை முன்னிறுத்தி தான் அவர் விசிகாவை மனதில் வைத்து தான் அந்த பேச்சை அவர் பேசினார் அப்படின்னு பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசிய பேச்சுக்கு கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை விஜயுடைய பேச்சுக்கு எதிராக தான் சொல்லியிருந்தாங்க. திருமாவே என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கடந்த காலங்களில் பாசிசத்தை எதிர்த்து போராடியவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக விஜய் அவர்கள் மேடையில பேசிட்டாரு அப்படின்னு திருமா அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம ஒரு நடிகருக்கு கூடக்கூடிய கூட்டம் தான் கூடியிருந்தது, இதை விட அதிகமான கூட்டம் எங்களுடைய மாநாட்டுக்கு கூடுச்சு அப்படின்னு பல்வேறு வகையிலான விமர்சனங்களை திருமா அவர்கள் வச்சிருந்தாரு. சீமானும் இதே போல பல்வேறு வகையிலான விமர்சனங்களை விஜய் மீது வைத்திருந்தார். மேலும் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் விஜய் மீது விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க. ஆனா அதிமுகவை சார்ந்தவர்கள் மட்டும் எந்த விதமான விமர்சனங்களும் வைக்காம இருந்தாங்க. ஆனா தற்போதைய, அதாவது 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில அதிமுகவோடு தவெக கூட்டணி அமைக்கும் அப்படின்னு ஒரு தனியார் தொலைக்காட்சியிலும் நாளிதழிலும் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த செய்தி முற்றிலும் தவறான செய்தி. ஒருபோதும் அதிமுகவோடு தவெக கூட்டணி அமைப்பதற்கான முயற்சியை தற்போது எந்த வகையிலும் எடுக்கவில்லை அப்படின்னு தெல்ல தெளிவா அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு. இதன் பிறகுதான் அதிமுகவுடைய தலைவர்கள் எல்லாம் விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவிக்க தற்போதுதான் தொடங்கியிருக்காங்க. இந்த வரிசையில குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னா திமுகவை தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா விஜய் அவர்கள் கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தது திமுக மீது தான். திமுக தான் குடும்ப ஆட்சி நடத்துது, அவங்க மட்டும்தான் இங்க ஆட்சியில இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தொடர்ந்து ஒரே குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது, ஊழல் செய்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார். இது திமுகவினரை பெரிய அளவில் ஒரு எரிச்சல் அடைய வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெள்ள தெளிவாக அந்த மேடை பேச்சில் தெரிஞ்சுது. விஜய் அவர்கள் வருங்காலத்தில் திமுகவை தான் எதிர்த்து அரசியல் செய்ய போகிறார் என்ற ஒரு தெளிவான ஒரு பேச்சாகவும் அது இருந்துச்சு. அதனால திமுகவினர் தொடர்ந்து விஜய் அவர்களை தாக்கி சமூக வலைதளங்களில் பல்வேறு வகையிலான செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஏன் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே கூட ஒரு இடத்துல புதுசாக கட்சி ஆரம்பிக்கவங்க கூட திமுகவை எதிர்த்து தான் கட்சியை தொடங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் திமுகவை அழிக்க நினைக்கும் போக்கோடு தான் செயல்படுறாங்க, அவர்களுடைய கனவு எல்லாம் பலிக்காது அப்படின்ற மாதிரி நேரடியாகவே விஜயோடைய பேச்சுக்கு பதிலடி கொடுத்திருந்தாரு முதல்வர் ஸ்டாலின். இப்படி அரசியல் கட்சி தொடங்க போகிறேன் என்ற அறிவிப்பிலிருந்து தற்போது அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்ற அந்த அறிக்கை வரை விஜய் அவர்கள் எடுத்த எல்லா விஷயமும் அரசியல் ரீதியாக பேசுபொருளாக மாறக்கூடிய சூழல் தான் தமிழக அரசியல் களத்துல இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தனியார் வார இதழ் அம்பேத்கர் குறித்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை டிசம்பர் 6ஆம் தேதி நடத்துறதா திட்டமிட்டிருந்தாங்க. அதற்கான ஏற்பாடுகளும் ரொம்பவே தீவிரமாக அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விழாவில் விசிகவின் தலைவர் திருமா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய், காங்கிரசின் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்பாங்க அப்படின்ற தகவல் சரியா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வெளியாச்சு. அதற்கு பிறகு பல்வேறு வகையிலான செய்திகள் இது தொடர்பாக வந்தது. என்ன அப்படின்னா, இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் காங்கிரஸ், விசிகா, தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய மூன்று கட்சிகளும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்குவாங்க. அதற்கு பிறகு இவர்களுக்கான நெருக்கம் ஏற்படும் அப்படின்ற பல்வேறு வகையிலான செய்திகள் ஊடகங்களை வெளியாகி கொண்டிருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக திருமா அவர்கள் தற்போது ஒரு முடிவை எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னா, இந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளப் போவதில்லை அப்படின்னு திருமா அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இந்த முடிவை திருமா அவர்கள் விசிகாவின் முக்கிய நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து 2026 தேர்தலுக்கு விசிகா எந்த மாதிரியான வியூகங்களை வகுக்கப் போகிறது, எந்த கூட்டணியில் இடம்பெறப் போகிறது, எத்தனை தொகுதிகளில் போட்டியிடப் போகிறது உள்ளிட்ட பல்வேறு வகையிலான விஷயங்களை விசிகாவின் முக்கிய நிர்வாகிகளிடம் இன்று ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. விஜயுடன் ஒரே மேடையில் சந்தித்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டால் திமுக கூட்டணியில் தங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும், திமுக கூட்டணியில் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரு உரசலை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால அரசியல் ரீதியாக இதை பார்க்கும்போது பெரிய அளவில் இந்த சந்திப்பானது மாற்றங்களை அரசியலில் ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால இந்த நிகழ்ச்சியை தவிர்ப்பதாக திருமா முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுது. மேலும் திமுக சார்பில் இருந்தும் பெரிய அளவில் திருமாவுக்கு அழுத்தம் கொடுத்ததாக சொல்றாங்க. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கடுமையாக திமுகவை தான் எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். வரும் காலங்களில், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் இன்னும் கடுமையான விமர்சனங்களை திமுக மீது வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில திருமா அவர்கள் விஜயை சந்தித்தால் இது பெரிய அளவில் திமுகவிற்கு பின்னடைவாக அமையும் என்ற காரணத்தினால திருமாவிடம் பல்வேறு வகையிலான விஷயங்களை திமுகவின் தலைமையிலிருந்து சொல்லியிருக்காங்க. திமுகவின் தலைமையிலிருந்து திருமாவுக்கு பல்வேறு வகையிலான ஆலோசனைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. பல்வேறு வகையிலான அறிவுறுத்தல்களை சொன்னதாக கூறப்படுகிறது. இதற்கு பிறகுதான் திருமா இந்த முடிவை எடுத்தாரு அப்படின்னும் சொல்லப்படுது. இதற்கு முன்னாடி கூட திருமா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, முதல்வர் ஸ்டாலின் தான் அந்த அம்பேத்கர் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் தற்போது விஜயுடைய பெயரை அதில் இணைச்சிருக்காங்க. முதல்வருடைய பெயர் அதில் இடம்பெறாதது தனக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் அளிக்கும் விதமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று திருமா சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையிலேயே முதல்வரை நிராகரித்துவிட்டு அந்த இடத்தில் விஜயை கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு அதிருப்தியும் திருமா அவர்கள் அந்த டைம்ல தெரிவிச்சிருந்தார். இதன் அடிப்படையில தான் திருமா தற்போது இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இந்த விஷயம்தான் இப்போ அரசியல் ரீதியாகவும் சமூக வலைதளங்கள்லையும் பேசுபொருளாகவும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.